ஆஸ்திரேலியர்கள் கண்டு அஞ்சும் ஆக்ரோச பறவை எது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பொதுவாக ஆஸ்திரேலியர்கள் துணிச்சலுக்கு பெயர் பெற்றவர்கள். இயற்கை எழில் சூழ்ந்த ஆஸ்திரேலியா நகரங்களை தாண்டி அச்சமூட்டும் ஒரு நாடாகவே இருக்கிறது. ஆஸ்திரேலியாவின் மனிதர்கள் வசிக்கும் இடங்கள் மிகவும் குறைவு. ஆஸ்திரேலியாவில் விச ஐந்துகள், கரடிகள், ஊர்வன உள்ளிட்ட விலங்குகள் எங்கும் வந்து நிறைந்திருக்கும். அந்த நாட்டில் வாழும் மனிதர்கள் என்பதால் தான் தைரியமானவர்கள் என்று நினைக்கிறோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் ஒரு பறவையை பார்த்து பயப்படுகிறார்களாம். ஆஸ்திரேலியர்கள் பயப்படக்கூடிய அந்த பறவையின் பேர் தான் வந்து காசாவரி அப்படின்னு சொல்லப்படுகிறது. மிகப்பெரிய பறவைகளில் ஒன்றான வந்து காசாவரியால் வந்து பறக்க முடியாதாம். அந்த பறவை வந்து டைனோசருடன் நெருங்கிய தொடர்புடையதாக கூறப்படுகிறது. இதன் சராசரி உயரம் பார்த்தீங்கன்னா ஐந்து தொடக்கம் ஆறு அடியாகவும் இருக்கிறதாம். சராசரி எடை பார்த்தீங்கன்னா ஐம்பது தொடக்கம் எழுபது கிலோ வரையும் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. அச்சமூட்டக்கூடிய பெரிய கண்களும் டைனோசர் போன்ற கொண்டையும் வந்து காணப்படுகிறது.
அது
மட்டுமில்லாமல் வலிமை மிக்க இரண்டு கால்களில் வந்து கத்திய போன்ற கூர்மையான உறுதியான நகங்களும் வந்து காணப்படுகிறது. காசாவரி பறவை வந்து பார்த்தீங்கன்னா அதன் கால்களால் வந்து மனிதர்களை எட்டி உதைக்கக்கூடிய போதும் ஆழமான காயம் வந்து கழுத்தில் ஏற்பட்டு சிலர் வந்து இறந்திருக்கிறாங்களாம். இப்போது புரியும் எதற்காக ஆஸ்திரேலிய மக்கள் வந்து இந்த பறவையை கண்டால் நடுங்குகிறார்கள் அப்படின்னு இல்லையா? காசாவரியில மூன்று இனங்கள் இருக்கிறதாம். அவை வந்து வடக்கு காசாவரி, தெற்கு காசாவரி, மற்றது வந்து குள்ள காசாவரின்னு சொல்லப்படுகிறது. இவை வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா மற்றும் நியூ கினியாவின் சில பகுதிகளில் வந்து பூர்வீகமாக கொண்டவையாம். காசவரி பறவைகளில் வந்து பெண் பறவைகள் அதிக உயரமும் எடையும் கொண்டதாக இருக்குமாம். மிகவும் வந்து கூச்ச சுபாவம் கொண்ட இந்த பறவை மற்ற விலங்குகளிடம் இருந்து வந்து தனித்து தான் இருக்குமாம். மறைவிடங்கள்ல தான் இனப்பெருக்கம் செய்யும்னு சொல்லப்படுகிறது. பிறகு ஆண் பறவைகளின் கூடுகளுக்கு சென்று முட்டைகளை இடுமாம். முட்டைகளை வந்து ஆண் பறவை கண்ணும் கருத்துமாக ஐம்பது ஐம்பத்தி ஐந்து நாட்கள் வரை வந்து பாதுகாத்து அடகாக்கிறதாம். குஞ்சுகள் பொறித்து வெளியே வந்ததும் ஒன்பது மாதங்கள் வரை பார்த்தீங்கன்னா ஆண் பறவையை வளர்க்கிறதாம். ஆண் பறவை அடை காக்கும் காலத்துல வேறு ஆண் பறவையிடம் பெண் பறவை கூடுகிறதாம். பெண் பறவை குஞ்சுகளை வந்து வளர்ப்பதில்லைன்னு சொல்லப்படுகிறது. அனைத்து பொறுப்பும் வந்து இங்க ஆண் பறவைகள் தான்னு கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னர் வந்து மனிதன் முதல் முதலாக வளர்த்த பறவையாகத்தான் இந்த காசாவரி பறவை இருக்கிறதாம். அதாவது இன்றும் கூட இந்த பறவையை வந்து நியூ கினியாவில் உள்ள மக்கள் வளர்த்து வருகிறார்களாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காசாவரி பறவைகள் உயிருள்ள டைனோசர்களை போல இருக்கிறதாம் என்று பப்புவா நியூ கினியாவில் ஆய்வு செய்த ஆண்ட்ரூ கூறுகிறாராம். ஆக்ரோஷமான செயற்பாட்டில் பெரும்பாலும் டைனோசருடன் ஒப்பிடும் இந்த பறவை பார்த்தீங்கன்னா குஞ்சு பொறித்து வெளிவந்த பிறகு அதை முதல்ல பார்க்கும் அந்த மனிதர்களுடன் இணங்கி விடுகிறதாம். அதை பராமரிப்பது மற்றது வளர்ப்பது எளிதாக உள்ளதாம் என்று இறைச்சிக்காகவும் வளர்க்கும் நியூகினியா மக்கள் கூறுகிறார்கள். இதனால் கூட மனிதர்களால் வந்து வளர்க்கப்பட்ட முதல் பறவை கூட இந்த காசாவரியாக இருந்திருக்கலாம்னு சொல்லப்படுகிறது.